ஒன்னு சொன்னா நீ என்ன தப்பு தெரியல அப்ப நான் இப்படி தான் சொல்வேன் 22 முடிஞ்சி 23 ன்னு எடி புஸ்ஸு உன கல்யாணம் பண்ணும்போது எவ்வளவு அமைதியா இருந்த நீ இப்போ சரியான வாயாடி ஐட்டடி அம்மா மாமா வாயாடியா இருந்தா தான் ஓமர் உங்க அம்மா கிட்டயும் பொளைக்க முடியும் இல்லனா பொளைக்க முடியுமா சரி சரி உடனே கோவப்படாத கோவப்படனா மூஞ்சல அப்படியே ரோஸ் கலர்ல தக தக தக்காளி பழம் மாதிரி இருக்கு எடி மீனை பார்த்தனே திங்கிரம் போல இருக்கு சீக்கிரம் டி சீக்கிரம் போரி நேரா வந்துலாம் சரி மக்களே சரி உங்களுக்கு இல்லாத இடமா இங்க வந்து தள்ளி உட்காருங்க வாங்க வாங்க அப்படியே தள்ளி தள்ளி வந்து அடுப்புக்குள்ள வந்து விழுந்துறாதியா அப்பா மக்கள் எல்லாரும் வேல செய்ய சொன்னா மட்டும் ஆள் அட்ரஸ் இருக்காது எல்லாரும் காணாம போயிடுவாங்க ஆயே மூடிடி சிரிச்சா எனக்கு காதுல ஊளாதனா எனக்கு நல்ல காது கேக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வெளியில வச்சி மீனெல்லாம் எல்லாம் பொரிச்சிட்டு இருக்க பாக்கவே ரொம்ப ஜாலியா இருக்குமா சூப்பரா இருக்கு சீக்கிரம் மீனை பொரிச்சி தாமா திங்கிட்டு ஆற மக்களே உங்களுக்கு அண்டிக்கிட்டு பொரிச்சிட்டு இருக்கேன் இடி பிள்ளைகளுக்கு முதல்ல குடி போற கூட எனக்கு தந்தா போதும் இதுதான் அப்பா பசங்கது முதல்ல குடுங்கிரல சந்தோஷமா இருக்கு இத பாக்கறதுக்கே மாடியோ என் மாமியார்கள் இவி எங்க இருந்து சாடி குதிச்சு வந்துட்டால இனி மீனை பத்த கூட மாட்டால ஒரு தட்டு மீனை காலி பண்ணி போடுவல சும்மா உட்காரு என் பொண்டட்டி மீன் பொரிக்க எல்லாம் ரெண்டு துண்டு தின்னுட்டு போ ஏதே இருங்க அம்மா மர்மோல யாகப்பட்ட வேல தலைக்கு மேல கிடக்கு ஞாயிறு ஐட் பீட்டர் என்ன வந்து பாத்துக்கிட்டு இன்னது வந்து பாத்துக்கிட்டீங்களா எங்க போறியா போம்போதே எங்க போறன்னு கேக்கியா விளங்குமா அப்ப எங்க இருந்து தே

என்ன கூத்து பண்ணி தெரியலையே கர்ம கர்ம என்ன இப்படி குட்டி பட்டு குட்டி ஜெயில ஒரு வருஷமா

பாவமடா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து என்ன சொன்னாங்க பேச்சுலர் பார்ட்டினால இதாம்ல பேச்சுலர் பார்ட்டி நம்ம எல்லாரும் வெங்காயம் உடைக்கிது பூண்டு உரிக்கிதெல்லாம் கத்துக்கிடணும்ல நீ நல்லா கத்துக்கோ அப்போதான் உன் பொண்டாட்டி உன்ன நல்லவேன்னு நினைப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்னான்வா நானும் படபடப்படாடு பூண்டு உரிச்சு கொடுத்தேன் உள்ளி உடச்சு கொடுத்தேன் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷம் எல்லாமே உனக்காண்டிதான்

அதுக்கப்புறம் அப்புறம் ஊళ్లి எல்லாம் உரிச்சு முடிஞ்சேன்ன எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணானோ என்ன தெரியுமா கல்யாணத்துக்கு போறவு பொண்டாட்டி என்ன சொன்னாலும் சரிதான் ஆமா ஆமா ஆமான்னு சிங்கி சால்ரா போடணும் என்னது அவிச்ச காக்கா பறக்குங்கப்பா ஆமா செத்த காக்கா தண்ணி குடிக்கின்னு ஆமா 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 என்ன இது நான் பறவன்னு சொன்னே அதுக்கு

அம்மா அம்மாடின்னு சொல்லலாம் என் ஃப்ரெண்டு சொல்லி தந்தானோ பத்தியா அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்க அதனால தானே இருந்து காலம் கழிக்க முடியுது எம்ம தங்கை மேலே அசத்தி அல்வா கிண்டி அல்வா கிண்டி சொல்லியே ரெண்டு நாளாச்சி பார்த்துக்கோ எல்லாரும் காத்துட்டு இருக்காவோ அல்வால என்ன வீடியோ வருன்னு கொஞ்சூட அல்வா கிண்டி தரக்கூடாதா நேரம் வேறே போய்கிட்டே இருக்கலாம் காத்து கிடக்கவே பார்த்துக்கா வாய் வேறே நமனமான வருது அல்வா நான் துந்தரோது துந்தம் தரலாம்

எங்க போற எவ்வளவு போறேன்னு கேட்ட சண்டைக்கு வரும் நமக்கு எதுக்கு வம்பு செய்யிருப்போம். வருதான்னு பாப்போம் இல்லைன்னா வீட்டை பத்து போவோம்

ஏணி வச்சு ஏறி உட்கார்ந்த மாதிரி மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு நான் தலை கூட தட்டிட்டு தான் இருக்க மாதிரி இருக்கு வாரத்துக்கிட்ட என்ன செய்ய எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதான் சின்னமா இறங்குதியா நேரம் வராயிட்டு சரிங்க இறங்குறேன் நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க என்ன ஏமா போயிட்டு வரேன் சரிமாக்கா சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு சரிம்மா ஒருவேளை நான் போன முன்ன பின்ன ஆகும் நீங்க சாப்பிடுங்க சாப்பிடாம இருக்காதீங்க சரி பேட் வாங்கி சீக்கிரம் யார் ஆகுதுல என்னது காத்தாடங்க உட்காந்துருக்கியே வீட்டுக்கு போலியா மர்மல என் தம்பி சோனமு தான் அசந்து தூங்கிட்டு இருந்தான் எந்திரிச்சு திண்ணலே அவன் திங்காம அவன் போகல படுத்து தூங்கிட்டு இருக்கான் சரி அசதியா இருக்கும் போல ஊர்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு சரி தூங்கிட்டு விட்டுட்டேன் சரி தே கொஞ்ச நேரம் ஆவுட் நம்ம சித்த போய் எல்லாரும் சாந்து சாப்பிடலாம் இது நம்ம நாத்து அத நம்ம விட்டு கோபறோம் என்ன செய்யுதங்க மர்மல உனக்கு தெரியுமா தெரியாது சொன்னதுல தான் தெரியும் என் மவள பார்க்கவே சந்தோஷமா இருக்கு மர்மல

உங்க மாமா எங்க மாமா மாமனார் அதான் உங்க வீட்டுக்காரரு தடியா கொஞ்சம் கோவம் வர மாதிரி இருக்க சரி கேட்டுருவோம் ஏதே நீங்க அடிச்ச அடியில மாமா ஊரை விட்டு வாடிட்டாருன்னு ஊரெல்லாம் பரவி கிடக்கு எல்லாரும் என்கிட்ட காதுல வந்து சொல்லுதாவோ அதே மாதிரி நம்ம நாத்துவோம் நம்ம அண்ணே தொப்பி தலையின அடிச்சு நோக்கி காதாமாக்கிற கூடாது அண்ணன் ஊரை விட்டு வாடிடக்கூடாது அதுக்குதான் கொஞ்சம் பயமா இருக்குதே இப்ப எதுக்கு மறுமுள அந்த மனுஷன பத்தி ஞாபகம் கொடுத்துத நீ கோவ விட மாட்டேன்னு சொல்லிருக்கீங்க அவரை என்ன அன்னைக்கு போட்டுனு முட்டிட்டேன் என்னைக்கு வாராரோ திரும்பி வரட்டும் வந்த அன்னைக்கு பாத்துக்கலாம் ஆனா ஏன் மர்மே அப்படி இல்ல ரொம்ப நல்லவர் எம்மாவ அடிச்சாலும் கொன்னாலும் அவளையே தான் சுத்தி சுத்தி வருவாரு ஆமா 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 இப்படி ஒரு மர்மம் கிடைக்க நீங்க குடுத்து வச்சிருக்கணும் தே குடுத்து வச்சிருக்கணும்

வர உங்க வீட்டுக்கார கூட எங்கே பேர்க்கியா சரி வந்த உடனே குடுக்கலாம் அஞ்சாறு மீனே அப்படி நினைச்சிட்டு இருக்கேன் நல்ல வேளை கரெக்டா நான் யாரை பாத்து சுட சுட తిன்னா நல்லா இருக்கும் பத்தியா உக்கா கொண்டா 4 5 மீனே நான் என்ன ஜிம்மு ஜம்முனு கிளங்கு நல்லா இருக்கா எங்க இருந்து வாங்குனேன் உதவு உணக்கெல்லாம் இன்னும் வாங்கலாம் இருக்குமே அக்கா அடுத்து நான் இப்ப தட்டை யாரோட சும்மா என்ன அழகா இருக்கும்மா எப்பப்போப்பப்பப்பப்பா அழகுன்னா அழகு அவ்வளவு அழகு சீக்கிரம் செல்லுமே ஒரு ஸ்பூன்ல எடுத்து தாடா தாடா அப்படி ஒரு அசையா இருக்கு சரியான அந்த எடுத்து எல்லாம் தானே இருந்து